Welcome to Jafa Creations. இந்த சட்னியோட வாசனைக்கு 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சுவையான துவரம்பருப்பு சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து 10 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு செவந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு நான் 10 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். சுவையான துவரம்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.